Lollusabha நிகழ்ச்சி மூலம் பிரபலமான நடிகர் சேசு மாரடைப்பு கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் அவரின் கடைசி ஆசை நிறைவேறாமலேயே அவர் உயிரிழந்து விட்டார் என நண்பர்கள் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர். அவரோட கடைசி ஆசை என்னங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது சேசுவின் கடைசி ஆசையை உலகநாயகன் கமல்ஹாசனுடன் ஒரு காட்சியிலாவது நடித்துவிட வேண்டும் என்பதுதானாம். இதை அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்கின்ற கனவோடு இருந்த சேசுவின் நீண்ட நாள் ஆசை நிறைவேறாமலேயே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார் என்று சேசுவின் நண்பர்கள் கண்ணீர் மல்க கூறி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் அவரின் மறைவு செய்தி கேட்டு நள்ளிரவே ஓடி வந்த சந்தானம் ரொம்ப தங்கமான மனுஷன், டிடி ரிட்டர்ன்ஸ் டூ படத்திலும் அவருக்கு ரோல் கொடுக்க சொல்லி கேட்டிருந்தேன். அவருக்கான கதாபாத்திரமும் ரெடியாக இருக்கு. ஆனால் அதற்குள்ள இப்படி எங்களை விட்டு விட்டு போவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என நடிகர் சந்தானம் வருத்தப்பட்டு பேசியிருந்தார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.